அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். மார்கழி வழிபாடு திருப்பாவை திருவெம்பாவை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழைய மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லையுன் உன் கட்டுரை பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தர் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழைய மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லையுன் உன் கட்டுரை பாண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தர் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பாடலின் பொருளுரை. ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகின்றாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்பொழுது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கின்றார். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போ எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்பொழுது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாக இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்கின்றாள். அடியே, நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும்தான் எழாதது போல் பேசுகிறீர்களே, எல்லோரும் வந்து விட்டார்களா என்கின்றாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கு இருப்போரை எண்ணிப்பார், வலிமை பொருந்திய குவாலியபீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறன் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் பதினைந்து.
ஓர் உருகால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீர் ஒருகால் வாய் ஓவால் சித்தம் களி கூற நீர் ஒருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பார் ஒருகால் வந்து அணையால் விண்ணோரைத்தான் பணியால் பேரறையர்க்கு இங்கெங்கே பித்தொருவர் நாமரும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வார் உருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். ஓர் உருகால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீர் ஒருகால் வாய் ஓவால் சித்தம் களி கூற நீர் ஒருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பார் ஒருகால் வந்து அணையால் விண்ணோரைத்தான் பணியால் பேரறையர்க்கு இங்கெங்கே பித்தொருவர் நாமரும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வார் உருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். பாடலின் பொருளுரை. அழகிய மார்பு கச்சையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று Sivan ஐ ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனமகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணிலிருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான Sivan இன் தாள் பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். பாடலின் விளக்கம். மாணிக்க வாசகர் சிவலோகத்துக்கே சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாகவும் பாவித்து அங்கேயே தங்கியிருந்ததாக கற்பனை செய்து பாடிய பாடல் இது.